ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கூகுளோட விசிட்டர் சென்டரில் நிற்கிறேன். இங்கே வந்து நிறைய கூகுளோட ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நானும் வந்து என் ஃபேமிலியும் கிட்ஸும் வந்து இங்கே விசிட் பண்ண வந்திருக்கிறோம். ஸோ நாங்கள் வந்து உள்ளுக்குள்ளே போய் இதை சுற்றி காட்டுறேன். கூகுள் வந்து இங்கே என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் செல் பண்ணுதுன்ட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்துல வந்து கூகுளோட ஹோம் ஆஃபீஸ் இருக்குது, அதாவது ஹெட் ஆஃபீஸ். இங்கேருந்து தான் கூகுள் ஆப்ரேட் ஆகுது. உங்களோட யூடியூப்போ சரி, நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஒரு கூகுள் ப்ராடக்ட்டுமே சரி, இந்த இடத்துல இருந்து தான் அந்த ஃபங்க்ஷன் நடக்குது. ஸோ நான் இந்த இடத்துக்கு இதோட செகண்ட் டைம் வந்திருக்கிறேன். ஆனால் இந்த பில்டிங் வந்து ஒரு புது பில்டிங். இதுக்கு முந்தி நான் இந்த இடத்துக்கு வரக்குள்ள வந்து இந்த ஸ்ட்ரீட்டுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கிற பில்டிங்கில் தான் இருந்தது. ஆனால் இந்த பில்டிங் வந்து நான் நினைக்கிறேன் புதுசாக பில்ட் பண்ணி கூகுள் வந்து ரீசெண்டாக இங்கே மூவ் பண்ணியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே நிறைய கூகுள்ற ப்ராடக்ட், கூகுள் க்ரியே மேக் பண்ணுற Google Pixel Phone, அதே மாதிரி வந்து security cameras, Nest cameras, Google earbuds, அப்படி எல்லாமே வந்து இங்கே விற்கிறதுக்கு வச்சிருக்கிறாங்க. ஸோ அதில் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு தொடர்ந்து காட்டுறேன். இந்த வீ இந்த இடத்துல இருக்கிற முக்கியமான விஷயங்களையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம்.
அப்படியே உள்ளுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் வந்து முன்னாடியே கூகுள் ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணின பிக்சல் நைன் ஃபோனுகள் இருந்தது. அந்த ஃபோனுகளோட ஒவ்வொரு ஃபோனோட கலருமே வந்து மனதை வந்து வருடக்கூடிய மாதிரி இருந்தது. அதில் இருந்த கலரை பார்த்தீங்கன்னு சொன்னால் பிங்க், ஒரு வடிவான பச்சை கலர், வடிவான ஒரேஞ்ச் கலர், ஒவ்வொரு கலருமே வந்து மனதுக்கு இதமாக இருந்தது. இந்த ஃபோனுகள் வந்து இப்படி வெளிவாரது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா மற்ற ஃபோனுகள் எல்லாம் வந்து இப்படியான கலரில் வாரது மிகவும் குறைவு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கூகுளோட பிக்சல் எயிட் ஃபோன் கூட டிஸ்பிளேயில் இருந்தது. பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவான நிறங்கள் பச்சை, நீலம். இதில் இந்த இருக்கிற ஃபோனுகள்லையும் வந்து இந்த கூகுள் ரீசெண்டாக வெளியிட்ட ஏஐ ஃபீச்சர்ஸும் இருக்குது. அந்த ஜெமினாய் என்ற ஃபீச்சர்ஸ் வந்து ஃபோன்லேயே வந்து இன்ஸ்டால் ஆகி வருது. ஏன்னு சொன்னால் வந்து இதுக்கு முதல் வந்த எந்த வேர்ஷன்லேயும் வந்து ஜெமினாய் இல்லை. நீங்கள் வந்து அடிஷ்னலாக வந்து அதை வந்து இன்ஸ்டால் பண்ணணும். ஆனால் வந்து இப்போ வர இந்த கூகுள்ற முழு ஃபோன்லேயும் வந்து அந்த ஃபீச்சர்ஸ் ஆட்டோமேட்டிக்காகவே இன்ஸ்டால் ஆகி வருது.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூகுளோட பிக்சல் வாட்ச் த்ரீ இருக்குது. ஃபார்ட்டி ஒன் மில்லிமீட்டர் சைஸுடைய வாட்ச் இது வந்து. அப்படி இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கூகுளோட வந்து டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய டெம்பரேச்சர் கண்ட்ரோலர், அதே மாதிரி டோர் பெல், அதே மாதிரி வந்து செக்யூரிட்டி கேமராஸ் எல்லாம் வந்து இதில் இருந்தது. அதே மாதிரி வந்து வைஃபை மாடம்ஸ் இருந்தது. இதில் இருக்கிறது எல்லாமே வந்து கூகுளோட லேட்டஸ்ட் வைஃபை. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இங்கால விசிட்டர்ஸ் இருக்கக்கூடிய மாதிரி சேர்ஸ் எல்லாம் போட்டு கூகுளோட லோகோவை வந்து ரொம்பவுமே பெருசாக அந்த வாலில் வந்து ஒரு லைட் செட்டப்பில் செஞ்சுருந்தாங்க. இந்த விசிட்டர் சென்டருக்குள்ளே நிறையவே வந்து எல்சிடி டிவிஸ் இருந்தது. அதில் வந்து இந்த கூகுள் அட்வர்டைஸ்மெண்ட்கள் வந்து கன்சிஸ்டண்ட்டாக போய் கொண்டு இருந்தது. அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கூகுளோட ஒவ்வொரு ஃபோனுக்கும் உரிய கேஸுகள் வந்து ஒவ்வொரு கலர்லேயும் இருந்தது. ஒவ்வொரு கலருமே வந்து என்ன சொல்கிறது, சொல்ல பார்க்க பார்க்க வந்து மனசுக்கு ஒரு இதமான கலர்களாக இருந்தது. இதில் வந்து பிக்சல் பட்ஸ் ப்ரோ டூ இருந்தது. அப்படியே இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஃபோன் ஒவ்வொரு ஃபோன் வகைகளும் வந்து பாக்ஸோடு இருந்தது டிஸ்பிளேயில். இந்த கூகுளோட ஃபோன் பாக்ஸ் வந்து பார்க்குறதுக்கு இப்படித்தான் இருக்கும். ரீசெண்டாக வந்து பிக்சல் நைனோட பாக்ஸுகள் வந்து இப்படித்தான் இருக்கும்.
அப்படியே கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் கூகுளோட பிக்சல் வாட்சுகள் இப்போ ரீசெண்டாக வந்து கூகுள் வந்து ஃபிட்பிட்டோட வந்து மர்ஜ் பண்ணி இப்போ ஃபிட்பிட் வாட்சுகள்லாம் வருது. அதே மாதிரி வந்து கீழே அதுக்கு கீழே வந்து கூகுளோட இயர்பட்ஸ் இருந்தது. அதே மாதிரி வந்து கூகுளோட வந்து தெர்மஸ் கண்ட்ரோல் இருந்தது. அது வந்து ஒவ்வொரு கலர்லேயும் இருந்தது. உங்களோட வீட்டோட பெயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கலரை மேட்ச் பண்ணி வாங்கலாம். அதே மாதிரி வந்து கூகுளோட நெஸ்ட் ஹப் இருந்தது. இங்கே வந்து கூகுளோட நெஸ்ட் டோர் பெல் இருந்தது. அதே மாதிரி நெஸ்ட் கேமரா இருந்தது, செக்யூரிட்டி கேமராஸ். அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபிட்பிட்ற வேறு வாட்சும் இருந்தது.
ஆனால் என்ன பண்ணுறீங்க?
Huh? I'm playing this. It's called Life.
உங்களுக்கு வந்து இங்கே வந்தது ஹாப்பியாக இருக்குதா?
Yes.
என்னென்ன இங்கே பார்த்தீங்க?
I've been playing this game and I've been watching cameras and everything. Like in the Google, there's cameras, and my mom saw it and I like this place. So I want to get the golden play button. So like this video and subscribe.
Okay Hana, உங்களோட ஆசையை நிறைவேற்றக்கூடிய மாதிரி இந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு வந்து யூடியூப்ல கோல்டன் பட்டன் கிடைக்கக்கூடிய மாதிரி ஹெல்ப் பண்ணுவாங்களா?
Yes, they will.
Okay, Aryan வந்து அங்கால வந்து மும்முரமாக விளையாடி கொண்டிருக்கிறார். அவர் வந்து என்ன சொல்றது, கூகுளை வந்து ரொம்பவும் அவர் என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறார். பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இது ஒரு ஏஐ மியூசிக் கிரியேட்டர் சாஃப்ட்வேர் ஏதோ கூகுள் மேக் பண்ணியிருக்குது. டச் பண்ண பண்ண வந்து மியூசிக் கம்போஸ் ஆகுது. ஸோ ஆரியன் அதை விளையாடி கொண்டிருக்கிறார். ஆரியன் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணுறார்.
அப்படியே ஆரியனோடையும் மகானாவோடையும் ஃபன் பண்ணி இஞ்சால வந்தால் இஞ்சால வந்து கூகுளோட மர்ச்சன்டைஸ் ப்ராடக்ட்டுகள் இருந்தது. பார்த்தீங்கன்னு சொன்னால் கூகுளோட ஆண்ட்ராய்ட் ப்ளே பண்ணக்கூடிய டோய் ஒன்று இருந்தது. ஆண்ட்ராய்டை வந்து ஞாபகப்படுத்தக்கூடிய மாதிரி அந்த டோயை வந்து டிசைன் பண்ணியிருந்தாங்க, ஆண்ட்ராய்ட் லோகோவை. அப்படியே கீழுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கூகுள் அண்டு லோகோ பொறிக்கப்பட்ட ஒயிட் கலர் டிஷர்ட் இருந்தது. அதே மாதிரி வந்து கூகுள் பசில்ஸ் இருந்தது. மேலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கூகுள் கேம்பஸில் இருக்கிற வந்து பைக்குகள், அதில் ஒரு டெமோவை வந்து ஒரு சின்ன பைக் மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. இதை வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூகுள் அந்த கேம்பஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த கூகுள் பில்டிங் இருக்கிற ஏரியாவை, அது ஃபுல்லாக வந்து இந்த பைக் வந்து நிறைய ஓடி திரியும், யாரும் எடுத்து ஓடலாம் அப்படி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த கூகுள் மக்ஸுகள், காஃபி மக்ஸ் இருந்தது. அதே மாதிரி வந்து கூகுளோட ட்ரிங்க் பாட்டில்ஸ் இருந்தது. அதே மாதிரி வந்து கூகுள்ற பேக்குகள், ஷாப்பிங் கொண்டு போகக்கூடிய மாதிரி துணியில் செய்யப்பட்ட பேக்குகள் இருந்தது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கூகுள் லோகோ பொறிக்கப்பட்ட ஸ்டிக்கர்கள் கிளிக்கு இருந்தது. இதில் நான் ஒன்று வந்து அஹானாக்கு வாங்கி கொடுத்தேன். அதே மாதிரி கூகுள் சாக்ஸ், கூகுளோட black colour T-shirt, Google pen, அதே மாதிரி வந்து அந்த அதே பைக்ஸ், பாஸ்கெட் பால் வந்து கூகுளோட லோகோ பொறிக்கப்பட்ட பாஸ்கெட் பால் இருந்தது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கூ யூடியூப்ட லோகோ பொறிக்கப்பட்ட டம்ளர் ரெண்டாயில் போட்டிருக்கிறாங்க, ஒரு காஃபி கப் மாதிரி. அதே மாதிரி வந்து யூடியூப் கிட்ஸுக்குரிய ஸ்டிக்கர் கார்ட்ஸ். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் கூகுளோட லோகோ பொறிக்கப்பட்ட ஒயிட் கலர் டிஷர்ட். இது வந்து கூகுள் சாக்ஸ். பார்த்தீங்கன்னு சொன்னால் கூகுள் பிக்சல் கேப்ஸுகள் இருந்தது.
I am feeling lucky என்று சொல்லி முந்தி ஞாபகம் இருக்குது அவங்களுக்கு. கூகுளில் வந்து இந்த கூகுள் சர்ச்சில் வந்து இது இருக்கும். அதே இதை வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்டோரி புக் மாதிரி செஞ்சுருந்தாங்க. இந்த ஆண்ட்ராய்ட் டாய் ஒன்றும் நாங்கள் வாங்கினோம் மகானாக்கு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கூகுள்ற பசில்ஸ். அதே இது திரும்பவும் கூகுள் யூடியூப் லோகோ பொறிக்கப்பட்ட டம்ளர்ஸ். எனக்கு இதிலேயே பிடிச்சது வந்து இந்த கூகுள்ற காஃபி மக் தான். பார்க்க செமையாக இருந்தது, கலர்ஃபுல்லாக. அதே மாதிரி கூகுள்ற வாட்டர் பாட்டில் இதுவும் செமையாக இருந்தது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இங்கே வந்து சுற்றி பார்த்து இந்த டூரை முடிச்சிட்டோம். எங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. எங்களோட எங்கள் கிட்ஸுக்கும் வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் வந்து நிறைய புது விஷயங்களை பார்த்து ஆவு அவள் வந்து இதை பார்த்து எக்ஸைட்டிங் ஆகி தான் இங்கே ஒர்க் பண்ணணுமாமான்னு கூட சொன்னாவு. அப்படி ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான இடம். அதே மாதிரி வந்து ஆரியனும் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணினே, நாங்கள் எல்லோரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணோம். இந்த ட்ரிப் வந்து எங்கள் எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நல்ல ட்ரிப்பாக இருந்தது. நாங்கள் வந்து இப்போ இந்த California ட்ரிப்பில் வந்து முக்கியமாக செஞ்ச விஷயங்களில் இதுவும் உண்டு. அதே மாதிரி வந்து இது மாதிரியான எங்களோட வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் வந்து எங்களோட YouTube channel Shan and Shana அந்த சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து எங்களோட Facebook page Shan and Shana அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எங்களுக்கு உங்களோட சப்போர்ட்டை தாங்க. நீங்கள் சப்போர்ட் தந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இதே மாதிரி தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்.
இது போல் எங்களோட வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை கூகுள் ஹெட் ஆஃபீஸிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.